Hello friends, welcome back Spanish நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய ஐந்தாம் நாள். தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய பத்தொம்போதாம் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த பௌர்ணமிக்கு அன்ன பௌர்ணமி என்று பெயர். ஏன்னா இந்த பௌர்ணமியில் அனைத்து சிவபெருமான் ஆலயங்கள்லேயும் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகமானது நடைபெறும். இந்த அபிஷேகத்தை பார்த்தால் கோடி புண்ணியம். ஸோ சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப நாளை நாள் சிவபெருமானை பார்த்தால் நமக்கு சொர்க்கம்தான். அதனால் கண்டிப்பாக சிவபெருமானை நாளை நாள் தரிசனம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நாளைய இந்த பௌர்ணமி வந்து ஒரு சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி என்று பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த வழிபாடு பெண்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து இருந்த இடம் காணாமல் போகும். ஸோ கஷ்டங்கள் இருந்த இடம் காணாமல் போக அப்படி என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சு நீங்கள் பயனும் அடைய முடியும். ஸோ பௌர்ணமி அன்னைக்கு பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாடு இது. கண்டிப்பாக இந்த வழிபாடை மிஸ் பண்ணாமல் செய்திடுங்க. சரி வாங்க, என்ன வழிபாடு செய்யணும், அதை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி வீட்டில் மகாலட்சுமி சொரூபமாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்க்க முடியும் என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த, உங்கள் கணவருடைய வருவாயை பெருக்க, தேவைப்பட்டால் பெண்களாகிய நீங்களே சம்பாதிக்க கூட இந்த வழிபாட்டு முறையை நாளை நாள் மேற்கொள்ளலாம். பேராசைப்படாமல் தேவைக்கேற்ப வரங்களை கேளுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். பௌர்ணமி என்று பெண்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக சார்ந்த வழிபாடு என்ன, இதை தான் வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக நான் சொல்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வழி வந்து கிடைக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால.
பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பௌர்ணமி வழிபாடு பெண்கள் என்ன செய்யணுங்கிறத வாங்க இப்போ அதிரடியாக பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பௌர்ணமி தோறும் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு நார்மலாகவே செல்ல வேண்டும். அதன்படி நாளை நாள் பௌர்ணமி கண்டிப்பாக கோவிலுக்கு போகணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. அந்த அம்பாள் வந்து எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அந்த அம்மனை நாளை நாள் வழிபாடு செய்யணும். எல்லா அம்மனுக்குமே சக்தி ஒன்று தான். ஸோ ஒவ்வொரு அம்மன் கோவில்லையும் பௌர்ணமி என்று சிறப்பு பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். அந்த பூஜைக்கு சென்று அந்த கோவிலில் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. பௌர்ணமி நேரத்தில் பூஜையில் நாளை நாள் கலந்து கொண்டு அந்த சன்னிதானத்தில் சிறிது நேரம் அமர்ந்து அந்த அம்பாளை மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய எந்த தேவை பூர்த்தியாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கேளுங்க. பணம் வேண்டும் என்பதை மெயினாக தெளிவாக அம்பாளிடம் சொல்லி வரங்களை கேளுங்க. கணவருக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா? பையனுக்கு படிப்பு செலவுக்கு பணம் தேவையா? வீடு கட்ட பணம் தேவையா? கடன் தொல்லை தீர பணம் தேவையா? எந்த தேவைக்கு பணம் வேண்டும் என்றாலும் அந்த சக்தி தேவியை மன உருகி கேளுங்க. பௌர்ணமி நேரத்தில் அம்பாள் சன்னிதானத்தில் அம்பாளை வேண்டி நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த வழிபாட்டை பெண்கள் செய்யும்போது அதற்கு பலன் நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. உங்களால் முடிந்த பொருட்களை அம்பாளுக்கு நாளை நாள் கோவிலுக்கு எடுத்து செல்லுங்க. அது என்னன்னா வாசனை நிறைந்த மல்லிப்பூ, சிவப்பு நிற அரளிப்பூ, செம்பருத்தி பூ, இதெல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இதில் தாமரை பூ கிடைத்தாலும் ரொம்ப பிடிக்கும், அதையே எடுத்து போங்க. சாதாரண சாமந்தி பூ தான் கிடைக்கிறது என்றாலும் வாங்கி செல்லுங்க. பூ வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வாங்கி கொண்டு போங்க. உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரங்களும் ஏதோ ஒன்று குறைந்த அளவில் வீட்டில் இருந்து தயார் செய்து அம்பாளுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு குழந்தைகளுக்கு உங்கள் கையால் நாலு பேருக்கு அந்த பிரசாதத்தை கொடுங்க. உங்களுடைய கர்ம வினைகள் அந்த பிரசாதம் கொடுக்கறதுனால குறையும். நிச்சயமாக பண கஷ்டம் தீரும், நல்லது நடக்கும். தொடர்ந்து பௌர்ணமி வழிபாட்டை இந்த மாதிரி மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்காது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பயன் பெறுங்க. அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணும். ஏன்னா சிவபெருமானுக்கு நாளை நாள் அன்ன அபிஷேகம் நடைபெறும். சிவபெருமான நாளை நாள் பார்த்தா கோடி லிங்கத்தை தரிசனத்தை பண்ண புண்ணியம் கிடைக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பற்றிய டீட்டெயிலையும் கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுது. பலரும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபாடு செய்வாங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் செய்வாங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மிகவும் சிறப்பு மிகுந்த விசேஷம் இருக்குது. நாளை தினம்தான் அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் சிவனுக்கு அன்ன அபிஷேகம் என்பது நடைபெறும். யார் ஒருவர் கோடி லிங்கத்தை தரிசனம் செய்கிறாங்களோ அவர்களுக்கு மறுபிறவி அற்ற நிலை உண்டாகும் என்று சிவபெருமானே கூறுகிறார். அனைவராலும் சுலபத்தில் கோடிலிங்க தரிசனத்தை காண இயலாதல்லவா? அதற்காக தான் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவ ஆலயங்களையும் அன்ன அபிஷேகம் நடைபெறும். இந்த அன்ன அபிஷேகத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறீர்களோ அவர்கள் கோடிலிங்க தரிசனத்தை செய்த பலனை பெற முடியும். ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக பாவிக்கப்பட்டு நாளை தினம் நாம் வழிபாடு வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் கோடிலிங்க தரிசனத்தை நம்மளால் நாளை தினம் பார்க்க முடியுங்கிறத சொல்ல வர. நாளை நாளில் வீட்டிலையே கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எளிமையாக பூஜைகள் வந்து செய்யலாம். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி திதி என்பது நவம்பர் மாதம் நான்காம் தேதி இன்னைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நாளை மாலை ஏழு இருபத்தி ஏழு வரை இருக்குது. அதனால் அன்ன அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவங்க நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து மணிக்குள்ளே அல்லது காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்குள்ளே அல்லது மாலை ஐந்து முப்பது மணிலேருந்து இரவு ஏழு மணிக்குள்ளே செய்ய வேண்டும். வீட்டில் சிவபெருமானுடைய படம், சிலை, லிங்கம் இதெல்லாம் இருந்ததுன்னா இதுக்கு அன்னபிஷேகம் வந்து கண்டிப்பான முறையில் நாம் செய்ய வேண்டும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதல்ல தண்ணீர்னால் சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்த பிறகு பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வைத்து அதை வைத்து சிவலிங்கத்திற்கு அன்ன அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்பவர்கள் சிவபெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி சாதத்தை அதில் வைத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி வழிபாட்டை செய்யணும். இவ்வாறு அன்னபிஷேகம் செய்து முடித்த பிறகு சிவபெருமானுக்கு முன்பாக ஐந்து விளக்குல நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. நெய்வேத்தியமாக காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை வைங்க. பிறகு ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி கற்பூர தீப தூப ஆராதனை வந்து காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்து ரெண்டு மணி நேரம் கழித்த பிறகுதான் சிவலிங்கத்திலிருந்து அன்னத்தை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும் பொழுது லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுக்காம அவ்வுடையின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக சாப்பிட வேண்டும். லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து ஓடுகின்ற தண்ணீரில் அல்லது காக்கை குருவிகள் போன்றவற்றிற்கு தானமாக தர வேண்டும். இப்படி செய்வதோடு மட்டுமல்லாமல் நாளை தினத்தில் நம்மளால் இயன்ற அன்னத்தை பிறருக்கும் நம்ம தானம் மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். ஸோ அதனால் அதையும் செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.